ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு தேதி மட்டும்தான் மாறுகிறது, வாழ்க்கையில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை என்று எண்ணி ஏக்கப்படக்கூடிய வருத்தப்படக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு மிக சாதகமான சூழலையும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த தருணம் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் இந்த தருணத்தில் உறுதியாகவே விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தை சந்திக்க முடியும். இதுவரை சூரிய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என பல்வேறு வகையான பெயர்ச்சிகளை அதிரடியாக சந்தித்தாலும் கூட தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றமே இல்லை என்று பல வகையான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என பல பெயர்ச்சிகளை சந்தித்திருந்தாலும் முன்னேற்றம் கிடைக்கவே இல்லை என்று ஆதங்கப்படக்கூடிய, வருத்தப்படக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தையும் விலக்குவதோடு உங்களுக்கு சில விஷயங்கள் மறுக்கப்பட்டால் அதை விட சிறப்பான நல்ல வாய்ப்புகள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடுவதற்கான சந்தர்ப்பத்தை கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உதாரணமாக ஒரு இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் ஒரே வகுப்பில் படிக்கிறார்கள். ஒரே மாதிரியான கல்வி திறனையும் ஆற்றலையும் பெற்றவர்கள் ஒரே மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுகிறார்கள். அப்படி தேர்ச்சி பெறக்கூடிய நபர்கள் ஒரு நிறுவனத்திற்கு வேலைக்காக விண்ணப்பிக்கிறார்கள். இருவரும் விண்ணப்பிக்கும் போது இருவரும் நேர்முக தேர்வுக்காக அழைக்கப்படுகிறார்கள். அதில் ஒருவர் தேர்வு செய்யப்படுகிறார், மற்றொருவர் நிராகரிக்கப்படுகிறாருங்க. ஏனென்றால் ஒருவர் மிக விரைவாக பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார், மற்றொருவர் சற்று நிதானமாக பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். நிதானமாக பேசியவரை அந்த நிறுவனம் நிராகரித்து விடுகிறது. உடனே நிதானமாக பேசியவர் அதை எண்ணி கவலை கொள்ளவில்லை. அவருடைய திறமையை மேலும் மெருகேற்றிக் கொள்வதற்காக ஒரு பயிற்சி நிறுவனம் ஒன்றில் இணைந்து திறமையை மேலும் வலுப்படுத்திக் கொள்கிறாருங்க. அப்போது ஒரு அரசு போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. அந்த போட்டித் தேர்வுக்கு இருவருமே விண்ணப்பிக்கிறார்கள். அப்படி இருவருமே விண்ணப்பித்து அந்த தேர்வை எழுதி தேர்வு முடிவு வரும்போது விரைவாக பேசக்கூடிய ஆற்றல் இல்லை என்று நிராகரிக்கப்பட்ட அந்த நபர் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுகிறார், அரசு வேலையிலும் இணைகிறார். ஆனால் வேறொரு நபர் அதிகமாக பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர் அங்கு அரசு போட்டித் தேர்வில் தோல்வியை தழுவுகிறாருங்க. காரணம் என்னவென்றால் அவருக்கு அங்கிருந்த பணிச்சுமை மற்றும் பல்வேறு காரணங்களால் அவரால் அந்த தேர்வில் வெற்றி பெற முடியாமல் போயிற்று. இதுபோன்றுதான் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்விலும் உங்களுக்கு ஒரு விஷயம் மறுக்கப்பட்டால் நிச்சயமாக அதைவிட மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்பதை கிரகநிலைகள் தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இது போன்றுதான் இந்த தருணத்தில் குறிப்பாக எத்தனையோ பெயர்ச்சியை சந்தித்திருந்தாலும் நல்ல மாற்றத்தை சந்திக்காத உங்களுக்கு இந்த தருணத்தில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக தேடி வரக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக இந்த தருணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உதாரணமாக இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலம் வருகிறார். குரு ரெண்டில் இருப்பது ரெட்டிப்பு நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படும். அதோடு மட்டுமல்லாது குரு பகவானுடன் இணைந்து சூரியனும் வலம் வருகிறார். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனும் ரெண்டில் இணைந்திருப்பது மிக சிறப்பான பொறுப்புகளையும் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலையும் உடல் நலம் மற்றும் திருப்திகரமாக அனைத்து வகையான பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் இந்த வாரத்தின் துவக்கத்தில் குருவுடன் இணைந்து சூரியனுடன் இணைந்து வலம் வருகிறார். அதற்கு பிறகு ஆட்சி பலமும் அதற்கு பிறகு சூரியனின் ஆட்சி வீட்டிலும் நுழைகிறாருங்க. சந்திரன் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்துகிறார். குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகம் நிறைவாக தனஸ்தானத்தில் கிடைப்பதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பொன்னான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூடும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் காரிய தடையின்றி இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்க போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை என்று இருந்த பல நிகழ்வுகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் தனஸ்தானத்தில் குருவுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது பொறுமையாக சில பணிகள் நடைபெற்றாலும் அவற்றை நேர்த்தியாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி இந்த வேளையில் வருகிறது. சூரியனும் ஜென்மத்தை விட்டு விலகி தனத்தை வலுப்படுத்துவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் வெகுவளவில் குறைந்திருக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த தருணம் அமைந்திருக்கிறது. மேலும் மிக வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்திருக்கிறாருங்க சனி பகவான். திருக்கணிதத்தின்படி லாபத்தில் நுழைந்து விட்டார். எனவே சனி மற்றும் ராகுவின் அமைப்பால் உறுதியாகவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் விலகும். உத்தியோகத்தின் மீது உள்ள உங்களது அதீத விசுவாசமே உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சிரமங்களையும் விலக்கி நல்ல ஒரு சுமூகமான சூழலை நிச்சயமாக விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மாற்றி அமைக்கப் போகிறது. தற்போதுதான் வேலை இழந்திருந்தாலும் உடனடியாக புதிய வேலையில் இணைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களை தேடி அற்புதமாக வரக்கூடிய ஒரு பொன்னான தருணமாக இந்த வேலை அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படும். சுகஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் அவருடன் இணைந்து மங்களக்காரகரான செவ்வாயும் வலம் வருகிறார். எனவே அலைச்சல் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயம் உண்டு. எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், பயம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேளையில் மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் இருந்து விலகி ஜென்மத்தில் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் திறமையற்ற பல்வேறு வகையான பாதிப்புகளை சந்தித்து வந்த சூழலில் திறமையை மேம்படுத்திக் கொள்வதோடு மட்டும் அல்லாது புதிய வாய்ப்பும் பல வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக இந்த தருணத்தை மாற்றி அமைக்கிறாருங்க. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த வேளையில் உங்களுடைய முயற்சி சிறிதாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான வருமான வாய்ப்பையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யாகாரகரான புதன் வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருகிறார். எனவே மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த தருணத்தில் போட்டித் தேர்வுகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வரும்.